பாயில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் இருக்கிறது ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து நம்ம நேச்சர் கூலிங் விடுறோம். அதுக்கப்புறம் சர்க்கரை படியங்களும் பாகம் கலந்த அந்த லிக்விட், அந்த பேர் மேசிகுட், அதை எடுத்து என்ன செய்கிறோம், எங்கிட்ட வந்து சென்ட்ரிஃபியூகல் மிஷின் ஒன்று இருக்குது.
ம்.
சென்ட்ரிஃபியூகல் மிஷிங்கிறது ஒரு வேலை ஒரு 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 பெரிய ரவுண்ட் பேஸ்கெட் இருக்கும். சென்டர் ஃபோர்ஸில் எப்படி பம்பரம் சுற்றுறப்ப ஒரு ஃபோர்ஸ் கிரியேட், அவுட்டர் ஆர்பிட்டில் ஒரு ஃபோர்ஸ் கிரியேட் ஆகிற மாதிரி அவங்க சென்டர் ஒரு மேசிகுட் சென்டர் ஒரு பெரிஃபரல் ஒரு ட்ரம்மாக இருக்கும்.
ரொம்ப
அது சென்டர் ரோல் பண்ணுறப்போ உள்ள மேசிகுட் ட்ராப் பண்ணோன்னா ஒரு பெரிஃபரலான வேகமான ஃபோர்ஸில் சர்க்கரை பாகு எல்லாமே வெளியேறிடும்.
வெளியே
ஸோ அந்த கிறிஸ்டல் மட்டும் உள்ள ட்ரம்முக்குள் நிற்கும். ஸோ இதான் கான்செப்ட். அப்புறம் சர்க்கரை பாகு போச்சுன்னா அதுதான் மொலாஸாக எடுத்துடுறோம். உள்ள சர்க்கரை பாகு இருக்கும், அதுக்கு நான் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி பியூர் ஒயிட் சுகராக நாங்கள் ட்ரா பண்ணிடுறோம். அந்த ட்ரா பண்ண சுகரை தான் எடுத்து கொண்டு போயிட்டு நம்ம குடோனில் வந்து அப்படியே கொண்டு போகாமல் அதை லைட்டாக ஏர் கொடுப்போம், ஹாட் ஏர் கொடுப்போம். ஏன்னா வந்து சர்க்கரை வந்து வந்தாலுமே ஈரப்பதம் ஒட்டிக்கும், ஒட்டக்கூடாது.
ஊட்டிக்கோ.
அப்போ அது ஹாட் ஏர் பண்ணுறப்போ அது உதிரி உதிரியாக மாறிக்கும். அப்புறம் எகைன் வந்து ஹியூமிடிட்டி ஃபார்ட்டிங்கிற லெவலில் வந்து நாங்கள் பேக்கிங் கொண்டு போயிடுறோம். இங்கே முதல்ல வந்து நூறு கிலோ சர்க்கரையாக இருந்துச்சு, ஒரு மூட்டை நூறு கிலோ வச்சுருந்தோம். அது நம்ம வந்து நம்ம இந்தியருடைய ஆயுட்காலமே உடல் வலிமையுமே குறைஞ்சிருச்சுங்கிற மாதிரி சர்வே பண்ணதுனால ஐம்பது கிலோ மூட்டையை மாற்றிட்டாங்க.
ஆமாம், குறை குறையுது.
அதுக்கு தான் நம்ம பேக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
ஏன்னா நம்மளுடைய சுக்கரை சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் டபுள் சல்பேசிங் கெமிக்கல் பார்த்தீங்கன்னா லைமும் சல்பரும் ஆட் பண்ணுறோம். நிறைய வாட்ஸ்அப் செய்திகளை வரும், அதெல்லாம் நம்ப வேண்டாம். லைம் சல்பர் ரெண்டு தான் மேஜராக ஆட் பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து நம்முடைய ஆரியன்னு சொல்லுவாங்க நம்ம நாட்டில் ஐந்து கண்ட்ரி உள்ளவங்க தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
நமக்கு உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நம்முடைய வந்து நம்ம அமெரிக்கா யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் நம்ம சர்க்கரை பேன் பண்ணிட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ஏன் அவன் ரா சுகர் மட்டும் யூஸ் பண்ணுவான். ஏன்னா அவனுடைய உடல், அவனுடைய வள பர்த் நேச்சர், அவங்களோட உடல் வாகு பார்த்தீங்கன்னா அந்த டபுள் சல்பேஷன் சர்க்கரை சாப்பிட முடியாது அவனால, அந்த மாதிரி இருக்குது. பட் நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரியல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, இந்த நேபாளம், இந்த அஞ்சு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா டபுள் சல்பேஷன் சுகர் தான் யூஸ் பண்ணுறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு உடம்புல வந்து பாயிண்ட் not four சல்ஃபர் போன்லேயே நமக்கு இருக்குது, இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல இருக்குது. இதே சல்ஃபர் பார்த்தீங்கன்னா அவங்க யூரோப்பியன்ஸும் அமெரிக்கன் பார்த்தீங்கன்னா அந்த சல்ஃபர் வந்து அவங்களுக்கு மைனஸில் இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த சர்க்கரை சாப்பிட்டா கூட நமக்கு வந்து உடல் ரீதியாக எந்த பாதிப்பு இல்லைங்கிறத, ஏன்னா நம்ம பிற தாத்தாவால் தான் சாப்பிட்ருக்கோம், இது ப்ரூவ்ட் ஆகி போச்சு இல்லை. பட் சர்க்கரை சாப்பிட்றதுனால வந்து ஆபத்துங்கிறது நியாயம் இல்லை. ஆரோக்கியமான விஷயங்கள் எல்லா வழியிலையுமே அதை கடைபிடிக்கணும். சர்க்கரை தான் அப்படின்னு சர்க்கரை எடுத்துக்கூடாது. ஆரோக்கியமான வழிகள் எல்லாமே செயல்படுத்தணும். அதுதான் முக்கிய நோக்காக முடியும். உணவு கட்டுப்பாடு எல்லாமே இருக்குதுல்ல. ஆனால் சார் ஒயிட் சுகர் பொறுத்தளவு பாதிப்பெல்லாம் கிடையாது சார். அதில் இப்போ பண்ணுறது ரெண்டு தான் ஆட் பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்தி எல்லாமே ஆரோக்கியமான முறையில் நேச்சராகவே வந்து நம்ம ஒரு எதுவுமே வந்து ஒன்று மிஷின் ஆட் ஃபீட் பண்ணிட்டோம்னா மில்லில் கரும்பு அரைக்கிறோம். அரைச்ச பிறகு நம்ம எகைன் வந்து நம்ம தண்ணி வாட்டர் ஆட் பண்ணி ப்ளீச் பண்ணாலும் புளிஞ்சு எடுக்கிறோம். அந்த அரை அந்த ஜூஸ் சுத்தமான வழி எந்த மேலே பைப் பம்பு மூலம் பைப் லைன் மூலமாக பாயில் பண்ணுறோம். சுத்த சுகாதாரம் இல்லை ஸ்டீம் வச்சு பாயில் பண்ணுறோம். அப்புறம் ச நம்ம சர்க்கரை படிங்கெல்லாம் மாற்றுறோம், சுகரை எடுக்கிறோம், எல்லாமே ஹைஜீனிக் மெத்தடில் பண்ணுறோம். ஸோ எந்த மான தவறான எதுவுமே கிடையாது. அதனால் அந்த சர்க்கரை பற்றி அளவு நான் தவறான கண்ணோட்டம் வேண்டாம். நம்ம தேவைக்கேற்ப எடுத்துக்கலாங்கிறத நோக்கமாக இருக்க முடியும் தவிர சர்க்கரை வயிறு வெள்ளை சர்க்கரை மோசங்கிறத கான்செப்ட் வேண்டியதில்லை. ஒரு உணவு பதார்த்தம் செய்கிறப்ப வந்து ஒரு வெள்ளை சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு நாட்டு சர்க்கரை போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம நாக்கு சுவைக்காக டேஸ்ட் மாதிரி சாப்பிடலாமே தவிர இதுதான் அப்படிங்கிற கான்செப்ட் வேண்டவே வேண்டாம். இதை நான் பல இடங்களில் நான் இப்போ நானும் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன். ஆனால் வெள்ளை சர்க்கரை வந்து ஆரோக்கியமான விஷயம் தான், தவறு எடுத்துக்க வேண்டாம் ஒன்று சார். அது இதுதான் நம்ம சர்க்கரை பொறுத்தளவு சார், கரும்புலேருந்து இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கரும்பையும் தண்ணியும் தான் ஆட் பண்ணுறோம். நம்ம பக்காசும் மொ ஜூஸையும் வெளியெடுக்கிறோம். பக்காசு வந்து எரிபொருளாக சொல்லிட்டோம், பாயிலரை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டோம். இந்த ஜூஸை வந்து நம்ம வந்து வெள்ளை சக்கரை எடுத்த பிறகு அதில் ரெண்டாக பிரிவு தான் மொலாசஸ் பிரிக்கிறோம். இது வெள்ளை சக்கரை பேக்கிங் போயிடுறோம். இந்த நம்ம ஆலையில் வந்து வேறு பை ப்ராடக்ட்டு மொலாசஸ் தனியாக செப்பரேட் பண்ணிடுறோம், பக்காஸ் தனியாக வெளியே வருது இல்லைங்களா சார். இந்த மொலாசஸ் கரும்பில் வந்து நம்ம ஜூஸை பிழிஞ்சு எடுத்த பிறகு வரக்கூடிய மீத பொருள் தான் ஃபைபராக தான் பக்காஸ் வருது.
பக்காஸ்னா என்ன சார் அது? பக்காஸ் ஆ ஆ ம்
கரும்புல கரு கரும்பு முழுமையாக இருந்தால் கரும்பு,
இந்த வார்த்தை இப்போ தான் கேள்விப்படுறேன்.
அதை கரும்பை முழுமையாக நம்ம அரைச்சி ஜூஸை பிழிஞ்சு எடுத்த பிறகு ஜூஸை தனியாக எடுத்தோம்னா மீ வரக்கூடிய சக்கரை இல்லை, சக்கை தான் அந்த பக்காசு ஆங்கிலத்தில் கரும்பு சக்கைங்கிற தமிழில் எடுத்துக்கலாம் சார். அது ஆமாம் ஆமாம் எடுத்துக்கலாம் சார்.
ஓ, கரும்பு சக்கை. இப்போ எத்தனால் நீங்கள் வந்து வண்டி ஓட்டலாம்னு சொல்கிறீங்கல்ல, பெட்ரோலே இல்லாமல் வெறும் எத்தனால் ஓட்டுறான்?
ஆ ஓட்டலாம் ஓட்டலாம் அது சொல்ல அதை சொல்ல வரேன் சார். இப்போ மொலாசஸ் அடுத்து இப்போ மொலாசஸ் எப்படி பண்ணுறோன்னா நம்ம நம்ம தமிழ்நாடு அரசு நிறுவனம் மூலமாக வந்து ரெண்டு ஆலைகளில் எத்தனால் தயார் பண்ணுறோம் சார்.
ஆ.
ஒன்று சேலத்தில் இருக்குது, நாமக்கல் மோகனூர் இடத்துல வந்து சேலம் கோஆபரேட்டிவ் சுகர் மில்லுங்கிற இடத்துல அங்கே ஒரு எத்தனால் பிளான்ட் இருக்குது. உடுமல்பேட்டை அமராவதி கூட்டு சர்க்கரை ஆலையில் அங்கே ஒரு எத்தனால் பிளான்ட் இருக்குது.